DMK ADM திருட்டு பாருங்க சார். சார், தமிழ்நாட்டில் தண்ணியை வித்தது புரட்சி தலைவி தான். 10 ரூபாய்க்கு தண்ணியை வித்துச்சு. திராவிட ஆட்சி என்னைக்கு 1969 வந்துச்சோ ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டான். ஒவ்வொரு மந்திரி பல ஆயிரம் கோடி. வடநாட்டுக்காரன் வந்தா வேலையை பாரு, சாப்பாடை போடு, ஓடி போயிரு, உனக்கு வாக்குரிமை கொடுக்க முடியாது. இப்ப விஜய் மேல சிபிஐ விசாரணை சார். இப்ப அவனை மிரட்டி உருட்டி பிஜேபியோட அலையன்ஸ். துணை முதல்வர் எடப்பாடி, துணை முதல்வர் வருவாராம், காவல்துறை 100 அடிக்கு நிற்கும். ஏன் நிப்பாட்டுறா நீ? இது அந்நிய ஸ்டேட்ல இருக்கியா நீ? இதே காமராஜ் பீரியட்ல 9 மினிஸ்டர் 460 ரூபா ஸ்டைபண்டு. நல்ல மனிதர். அவன் மூத்தத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு புத்தி வராதா? எலெக்ஷன் வந்த உடனே 15 நாள் குடிகாரனுக்கெல்லாம் பாட்டில கொடுத்து சுய சிந்தனையை மறக்க வச்சு வாக்கு வாங்குற. மோடி 3 முறை இருந்திருக்க, நீ என்னையா செஞ்ச? வரி 18% போடுறியா? யோ, நீ வந்து நகைக்கு 3% போடுறியா, பொறிகளைக்கு 18% போடுற. டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அடகுல இருக்கு. பஸ்ல இவங்க பேரெல்லாம் போடுறாங்க. இவங்க எப்போ அந்த பஸ்ஸை வாங்கினான்னு எனக்கே தெரியல. புரியுங்களா? அரசு போக்குவரத்துறையா இல்ல கலைஞர் போக்குவரத்தாலும் தெரியல. தமிழ்நாடு அப்படின்னா இயற்கை வளம் நிறைஞ்ச ஒரே ஸ்டேட் இந்தியாவிலே ஒண்ணுதான். புரியுங்களா? மறை வளம், மலை வளம், இயற்கை வளம், சோலார் பவர் 100% கிடைக்குது. புரியுங்களா? கரிகால் சோழன் இங்க கல்லணை கட்டியிருக்காரு பாத்தீங்களா? அப்ப வந்து இன்ஜினியர் கிடையாது, ஆர்கிடெக்சர் கிடையாது, எந்த நாலேஜும் டெக்னாலஜி எதுவுமே கிடையாது. மண்ணை அரிக்காத களிமண்ணை வச்சு கல்லணையை கட்டி இத்தனை பேர் இத்தனை வருஷமா நிக்குது. 1925 முல்லிஸ்ங்கிற இங்கிலீஷ்காரன் அதை பண்டமண்டலம் ஆரம்பிக்கிறான். 1934 கட்டுமான பணி முடிவடைகிறது. அப்போ மொத்த செலவு 4.80 கோடியில கட்டின மேட்டூர் டேம் இன்ன வரை பெருமையா நிக்குது. புரியுங்களா? அதே மாதிரி முல்லை பெரியாறு பென்னி குக்கு பிரிட்டிஷ்காரன் 18ஆம் நூற்றாண்டு ஆளும் பொழுது சொந்த பணத்துல வந்து ஒரு 4-5 ஸ்டேட்டுக்கு விவசாயம் வளரணுங்கிற ஒரே குறிக்கோள்ல சொந்த பணத்தை வச்சு அணையை தடுக்கிறான். அது டெஸ்ட்ராய்ட் ஆகுது, அழிச்சிட்டு போயிருது. மறுதிருப்பி அந்த அவங்க கர்னல்கிட்ட கேட்குறான், நிதி உதவி பற்றாக்குறை, லண்டன் கொடுக்க மாட்டான், மாகாணத்தில் உடனே கொடுக்கல. உடனே என்ன பண்றாருன்னா லண்டன் போய் சொந்த சொத்தெல்லாம் விற்று கொண்டாந்து முல்லை பெரியார் அணை கட்டி இன்னைக்கு வலுவா நிக்குது. சார், தமிழ்நாட்டில் தண்ணியை வித்தது புரட்சி தலைவி தான். 10 ரூபாய்க்கு தண்ணியை வித்துச்சு. கர்நாடகத்தில் நீ தண்ணியை பத்தி கேட்டியா? இதெல்லாம் இங்க பேச வேண்டிய வேலை இருக்குது. இன்னைக்கு எடுத்துக்கிட்டா காமராஜர் இல்லைனாக்கா 13 டேமு யாரு கட்டினது? காமராஜர் 1954 ஆட்சியில் அமர்ந்தவனா எல்லாத்தையுமே கட்டுறாரு. உங்களுக்கு 13 டேம் கட்டுறாரு சார். இதே பொறுத்த திருவண்ணாமலை சாத்தனூர் டேம் 1957 அந்த ஃபவுண்டேஷன் 3 கோடி தான். இதே ஏவாவேலு திருவண்ணாமலையில கட்டின டேங்கு எங்க டேங்கு 17 கோடி எங்க? உனக்கு என்ன நாலேஜ் இருக்கா? நீ துறை சார்ந்த அமைச்சர், அப்ப நீனே கான்ட்ராக்டரு, நீனே கட்டுமான பணி உள்ளவனா? இந்த அரசை தூக்கி எறியணும் சார். சாதாரண விஷயம் இல்லை. திராவிட ஆட்சி என்னைக்கு 1969 வந்துச்சோ ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டான். ஒவ்வொரு மந்திரியும் பல ஆயிரம் கோடி வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றான், வெளிநாட்டுல தொழில் பண்றான், உள்நாட்டுல எல்லாம் குடியாரன் ஆகிட்டான்.
உழவர்கள் திடலுக்குள்ள இருக்கிற அந்த இருசக்கர வாகனங்களை கொஞ்சம் எடுத்து வெளியில நிப்பாட்டுங்க.
தமிழ்நாட்டுல நீர்நிலைகள், வருத்துவாரி, குளங்கள், 200 ஏரி எல்லாம் காணாம்.
நம்ம உழவர்களோட இருசக்கர வாகனம் திடலுக்கு உள்ள
பிடபிள்யூல இருந்தா துரைமுருகன், இப்ப ஏவா வேலு, நீ கணக்கு சொல்லியா? நீர்நிலை மேலாண்மை எங்க இருக்கு? பீச்சில் காய்ச்சி வாங்குது. நீர்வள ஆதாரத்துறையில ரெக்கார்டு கணக்கு பிரிட்டிஷ்காரன் ஒப்படைச்சா நீ கணக்கு காட்ட முடியுமா? நீ ஏன் துறை சார்ந்த அமைச்சரா இருக்க? நீ ஏன் சிஎம்மா இருக்க? இதுக்கெல்லாம் கேட்ட கேள்வி பதில் சொல்லு.
திடலோட வாசல்ல எந்த வாகனமும் நிப்பாடாதீங்க.
குளங்கள் எங்கேயா? ஒவ்வொரு மாவட்டத்துக்கு சுற்றறிக்கை விடு.
நான்கு சக்கர வாகனங்கள், கார்களை கொஞ்சம் எடுத்து அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற வாகன நிறுத்தத்துல கொண்டு போய் நிப்பாட்டுங்க.
கோர்ட்ல ஆர்டர் இருக்கு. கோர்ட்ல சார் ஆர்டர் போடுறியா? வருத்து வாரி நீர்நிலை குளங்கள்ல பட்டா போடுறா கேன்சல் பண்ண சொல்லியிருக்கு. நீ ஏன் பண்ணல? நீ ஏன் யாரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் யாரு?
திடலுக்கு முன்னாடி நிக்கிற நான்கு சக்கர வாகனங்கள், கார்களை கொஞ்சம் எடுத்து அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற
ஐ பெரியசாமி, நீ என்னதுக்கு துறை சார்ந்த அமைச்சரா இருக்க? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சுற்றறிக்கை விடியா? குளம்லாம் ஆக்கிரமிப்பு, அரசியல்வாதி வீடை கட்டிட்டான், இருக்கிற குளமெல்லாம் ரியலைசேஷன் கொடுறான்.
கார்கள் நிப்பாட்டுறதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற இடத்த கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
சார் டிஆர்ஓ கலெக்டருக்கெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, விளை நிலத்தை நீ விற்பனை நிலமா ஆக்காத. உனக்கு அறிவு இருக்கா? நீ ஏன் ஒப்புதல் கொடுக்குற? எது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை நீர்நிலை விவசாய நிலம் ஆக்கி போடாயா போச்சு. இந்த திராவிட ஆட்சி அடிச்சு உரத்த விட மாட்டோம், பறிப்போம், ரெக்கவர் பண்ணுவோம், சொத்தெல்லாம் பறிப்போம், எல்லாம் வெளிநாட்டில் கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு எல்லாம் இல்ச்சாவலா? உன் நோக்கத்துக்கு எல்லாம் பண்ணுவேன், கேட்க ஆள் இல்லையா? கேள்வி கேட்போம். இதனால என்ன சொல்றோம்னா, நீர் சாதாரண விஷயம் இல்லை. நீர் இன்றி உலகமே இல்லவே இல்லை. டிஎம்கே ஏடிஎம் திருட்டு பாருங்க சார். எல்லாமே ஒன்றியம், மாவட்டம், கிளைக்கலாம் எல்லாம் பட்டா போட்டிருக்கான். ஆர்டிஓ உடந்த, கலெக்டர் உடந்த, இவெல்லாம் உடிச்சு உள்ள தூக்கி போடணும். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பட்டா கொடுக்கணும், முறையா பண்ணணும். பட்டா யாருக்குமே தெரியாம இவங்களே கொடுத்துக்கிறாங்க, புரியுங்களா? ரியல் எஸ்டேட்காரன் தெருவில் நிக்கிறவன் எல்லாம் கூப்பிட்டு வச்சு எங்க எங்க பட்டா போடணும் போடுறான் சார். கேட்க ஆள் இல்லை. துறை சார்ந்த அமைச்சர் மிஸ்டர் ஸ்டாலின், நீங்க ஐ பெரியசாமி கிட்ட சொல்லுங்க, ஏவாவலுக்கிட்ட சொல்லுங்க, மாவட்டத்தோறும் கணக்கு வேணும் எங்களுக்கு. குளங்கள், நீர்நிலைகள் எல்லாம் எங்களுக்கு கணக்கு காட்டணும். எங்க தேசத்தை எங்க சொத்தை விட்டு கொடுக்க முடியாது. நீ உனக்கு வாடகை தான் வீட விட்டுருக்கோம், உனக்கு விற்கவோ அதை இது பண்ணவோ உனக்கு அதிகாரம் கிடையாது. உனக்கு வாடகை விட்டா வீடு நீ சட்டம் பண்றோம், நீ வந்து கணக்கை முறையா ஆட்சி செய்ய. எல்லாம் குடியாரன் ஆகிட்டான் சார். 24 மணி நேரம் மதுபான கடை ஓடுது. காசு ஆட்சி ஆளுங்கட்சி டிஆர் பாலு, ஜெகநாதன், கனிமொழி, யாரு விற்கிறது யார? சார் மதுபான கடைன்னு இருந்துச்சு. இப்ப மனமகிழ் மன்றம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களுக்கு தெரியாது. பேண்டு போட்டவனுக்கு மனமகிழ் மன்றம், கைலி கட்டினவனுக்கு மதுபான கடையா? என்ன இது ஆட்சி? 24 மணி நேரம் குடியாரன் ஆயிட்டான். வடநாடுக்காரன் வந்தா வேலையை பாரு, சாப்பாடை போடு, ஓடி போயிரு. உனக்கு வாக்குரிமை கொடுக்க முடியாது. எஸ்ஐஆர் ஒரு திட்டம் நீ கொண்டாந்துருக்க. மத்திய அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். நினைச்சதுக்கெல்லாம் ஒரு சட்டம் போடாத. நிர்மலா சீதாராமன் நீ என்ன விளக்கம் கொடுக்குற? தமிழ்நாட்டில் எத்தனை பேர் அக்யூஸ் சம்பாரிச்சிருக்காங்க கேட்க முடியாது. இடி ரைடு எதுக்கு இருக்கா சார்? என்டோஸ் டிபார்ட்மெண்ட் எது டைரக்டர் நீ எதுக்குயா இருக்க? ஒரு வீட்டில் ரைடு கொடுத்தீங்கன்னா என்னென்ன பிடிக்கணும் பிடிக்கணும் கணக்கு சொல்லியா பப்ளிக்ல? நீ அவனை ரைட் பண்ணி சொல்றா. இப்போ விஜய் மேல வந்து குற்றம் சார், சிபிஐ விசாரணை சார். இப்போ அவனை மிரட்டி உருட்டி பிஜேபியோட அலைன்ஸ், துணை முதல்வர் எடப்பாடி, அது கலைஞராக இருந்தாலும் சரி, கலைஞர் குற்றவாளி, ஜெயலலிதா குற்றவாளி. இந்த தேசம் அந்நிய நாட்டுக்கு போயிருச்சு, இதை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. நான் கேட்டதுக்கு நீ பதில். குளங்கள்லாம் கணக்கு சொல்லு. ஒரு பிர்காவில் எத்தனை நீர்நிலைகள், வருத்துவாரி குளங்கள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நீ தானே ஐ பெரியசாமி, எனக்கு கணக்குடியா? கலெக்டர் எதுக்கு இருக்க? நீ மாவட்ட செயலரா? உன் பணியை நீ செய்ய. காவல்துறை கையில் வச்சு, காவல்துறை மக்களுக்காக உள்ளது, நீ பயன்படுத்தாத. நான் இப்போ புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி வரையும் பார்க்குறேன், காவல்துறை 100 அடிக்கு கொண்டு நிற்கிறியா? இதை வெளியே ஸ்டேட்டா துணை முதல்வர் வருவாராம், காவல்துறை 100 அடிக்கு நிற்கும். ஏன் நிப்பாட்டுறா நீ? இது அந்நிய ஸ்டேட்ல இருக்கியா நீ? யோ, வளைகுடா நாட்டில் சொல்றா தமிழனுடைய பேர் எங்க? உலகத்தில சிறந்த ஸ்டேட் தமிழ்நாடுங்கிற வளைகுடா நாட்டில் என்னன்னு கேட்குறீங்களா? காலில் தொட்ட கும்பிடுறான்னு சொல்றாங்க. தேசம் அழியுது, விட்டு கொடுக்க முடியாது. கண்டிப்பா தமிழர்கள் சிந்திப்பாங்க. நீ நடிப்பு துறையில இருந்திருக்கல, 28 வருஷம் நடிப்பு துறை. BMW கார்லேருந்து ஆடி 1, ஆடி 2, ஆடி 3, நீ வச்சிருக்க பிளேட் வந்து 200 கோடி. புரியுங்களா? நீ இவ்வளோ ராயலாக வச்சிருக்க. இதே நான் வந்து ரத்தன் டாட்டா இந்தியாவில் பெரிய தொழிலதிபர், கல்யாணமே பண்ணலை, 80 லட்சம் கோடி இந்தியா மக்களுக்கு செலவு பண்ணாயா? அவன் சாதாரண லோனோ காரை வச்சிருந்தான். நீ என்ன பெரிய அறிவழிவாதியா? நீ என்ன விஞ்ஞானியா? தமிழெல்லாம் அடிமையாக்காத. நடிப்பு துறையை வச்சு நாசமா போச்சு தமிழ்நாடு. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் தான். இதே காமராஜ் பிள்ளை 9 மினிஸ்டர், 460 ரூபா ஸ்டைபண்டு, நல்ல மனிதர். அவன் மூத்தத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு புத்தி வராதா? நீ எல்லாத்தையும் தமிழ்நாடை க்ளோஸ் பண்ணிட்டியா? ஏன் கேட்க ஆள் இல்லையா? தமிழ் சொந்தங்களை சும்மா விட்டு கொடுக்க மாட்டான். மோடி எத்தனை 3 முறை இருந்திருக்க, நீ என்னையா செஞ்ச? வரி 18% போடுறியா? யோ, நீ வந்து நகைக்கு 3% போடுறியா, பொறிகளைக்கு 18% போடுற. எங்கேயாவது தொழிற்கூடம் இருந்துச்சா? காமராஜர் தாங்க தமிழ்நாடு பூரா தொழிற்கூடங்களை கொண்டாந்தாரு. சென்னை எடுத்தா ஆவடி டேங்க் ஃபேக்டரி, உங்களுக்கு IC integral coach factory, BHEL, NLC, நூற்பாலைகள், cement ஆலைகள், கூட்டுறவு ஆலையெல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல நேரோட பக்கத்துல இருந்து. புரியுங்களா? இந்திய தேசத்தை காப்பது காமராஜர் தாங்க. 71 வாரில் காமராஜர் இல்லாத நாடே குட்டுச்சோறு ஆகி போயிருங்க. அதனால தேசம் பாதுகாக்கணும், வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், நீர்நிலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். 500 கோடி கொடுத்த மோடியில காலையில் போய் விழுந்த யாரு? அவன் மகன் இருக்க, சபா அவர் மகன் இருக்கான்ல உதயநிதி ஸ்டாலின், சபரிவாசன் பல ஆயிரம் கூட கொல்ல ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு 50 கோடி பே கொடுத்துட்டானுங்க. எல்லாம் 100 பேருக்கு ஒரு ஆளு, ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுக்க போறான். அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாம் அடிமை ஆகிட்டான். 35% காலையிலேருந்து போதை வஸ்துல வச்சுக்குவான். எலெக்ஷன் வந்தவுடனே 15 நாள் குடிகாரனுக்கெல்லாம் பாட்டில் கொடுத்து அவனை சுய சிந்தனையை மறக்க வச்சு வாக்கு வாங்குறேன். புரியுதா? இதுக்கு காலம் பதில் சொல்லும். சும்மா தமிழ்நாடை விட்டு கொடுக்க முடியாது சார். இன்னைக்கு இந்தியாவில் ஒரு ஆளுக்கு அரை ஏக்கர் கொடுக்கலாம். உங்களுக்கு சுற்ற பரப்பளவுல ஒரு தனி மனிதனுக்கு அரை ஏக்கர் கொடுக்கலாம். ரோட்ல படுத்து கிடக்குறான், பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடக்குறான், போதை காலேஜ் ரோட்ல வந்து உங்களுக்கு மதுபான கடையை வந்து பார்த்தீங்கன்னா நீ எல்லா இடத்துலயும் மதுபான ஊத்துற அம்மனா குடியா கிடக்குற, நீ என்ன நல்லாச்சு தலை நிமிராம சொல்ற சார். விளைநிலை நெல்லுக்கு நான் பாதுகாக்க ஆள் இல்லை.
கூலிங் பீருக்கு சாராயத்துக்கு கூலிங் போட்டு வச்சிருக்கான். யாரடா ஏமாத்துறா? இதெல்லாம் வரைமுறைப்படுத்தணும். நீ பார்த்தீங்கன்னா 2458 போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஏவோ 20 லட்சம், எல்லாத்துக்கும் ஊழல். கூட்டுறவுத்துறை எடுத்துக்கிட்டா ரேஷன் கட்டி 8 லட்சம், சாதாரண ஒரு டிரைவர் எடுத்துக்கிட்டா அவங்க 5 லட்சம். டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அடகுல இருக்கு. பஸ்ஸில் இவங்க பேரெல்லாம் போடுறாங்க. இவங்க எப்போ அந்த பஸ்ஸை வாங்கினான்னு எனக்கே தெரியல. புரியுங்களா? அரசு போக்குவரத்து துறையா இல்லை கலைஞர் போக்குவரத்து தெரியல. படத்தெல்லாம் பயிர்படுத்தாரு சார். எக்ஸாம்பிள் சொல்றேன், பிடல் காஸ்ட்ரோ கியூபா நாடு ஜனாதிபதியா இருந்தாரு. நான் இறந்தாலும் உயிர் இருந்தாலும் என்னுடைய பெருமையை வெளியே சொல்லக்கூடாதுங்க. அவன் தாங்க மனுஷன். அது மாதிரி தான் நாங்களும் சொல்றோம். செந்தமிழ் சீமான் வருவார், வீட்டுக்கு வீடு ஓட்டு போடுங்க. தமிழ் மரபு செத்து கிடக்குது. தமிழை க்ளோஸ் பண்ணிட்டான், குடியாரன் ஆகிட்டான். நாங்கள் வந்து மதுபான கடை ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ணுவோம்.